சுபு தொழுகை யார் தொழுகிறாரோ அவர் அன்றைய தினம் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்காருன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி மார்க்க அறிவுரை சொல்லிலாம் என்னை திருத்த முடியாது. அதை கேட்டு நான் திருந்த மாட்டேன். செல்போன் மேல எனக்கு வெறுப்பு வரைக்க முடியாது. நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
டேய் டேய், காலங்காத்தாலே ஆரம்பிச்சிடாத. போய் பல்ல விளக்கி ஒழு செஞ்சுட்டு வா. போய் தொழுதுட்டு டீயை சாப்பிட்டு வந்து ஒரு தூக்கத்தை போடுவான்.
டீயா? ஓகே, உழு கூட செஞ்சிடலாம். ஆனா இந்த காலங்காத்தால பல்லு விளக்க நினைச்சாலே எரிச்சலா இருக்கு.
இவனுக்கு எப்படித்தான் செல்போன் மேல வெறுப்பு வர வைக்க போறீங்களோ?
எதை ட்ரெண்டிங் பண்ணணும் என்று நான் திட்டமிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் செய்தி சேர்க்கணும். நம்மளாம் அப்படி இருப்போம் பாருங்க. இன்னைக்கு சமூக வலைதளத்தை பேர் வாட்ஸ்அப் நீங்க என்ன பாப்பீங்க? சினிமாவை பார்ப்பீங்க, பாட்டுகளை கேட்பீங்க, இல்ல வேற வேற ரீல்ஸை பார்ப்பீங்க, காமெடிகளை பார்ப்பீங்க, என்டர்டைன்மெண்ட்டை பார்ப்பீங்க. ஆனால் இதையெல்லாம் தவிர்த்து ஒரு நன்மையாக இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்துடைய யூடியூப் பக்கத்துல பல்வேறு செய்திகளை நம்ம போடுறோம். ஜமாத்தின் சார்பாக யூடியூப்ல பல்வேறு செய்திகளை நாம் என்ன பண்றோம், பதிவு செய்வோம். கேட்புகளை, பல்வேறு தகவல்களை, பயான்களை, பல ட்ரெண்டிங்களை, பல்வேறு தகவல்களை நம்ம அதையெல்லாம் என்ன பண்றோம் கூட நீங்க அறிந்து கொள்ளலாம். அதே போல ஐஓஎஸ் குரான், ஆப்பிள் ஐபோன்ல குரான் நீங்க டவுன்லோட் பண்ணுமா, ஸ்கேன் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம், டவுன்லோட் செய்து கொள்ளலாம். தமிழ் குரான் ஆண்ட்ராய்டுல நீங்க டவுன்லோட் பண்ணுமா, நீங்க டவுன்லோட் பண்ணி அதை பயன்படுத்திக்கலாம். ரத்த தான சேவைகளை பெற கொடுக்க அந்த ஆப்பை நீங்க பயன்படுத்தலாம். அதே போல இன்ஸ்டாகிராம், இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு யார் பயன்படுத்துறாங்க? இன்ஸ்டாகிராம் ரொம்ப சின்ன பசங்க தான் பயன்படுத்துறாங்க. அதிகமா அவங்க ட்ரெண்டிங் பண்றாங்க இன்ஸ்டாகிராம்ல. நல்ல விஷயத்த பண்றாங்களா? இல்ல, தன்னுடைய போட்டோக்களை போடுறாங்க. போடுறது தப்பு இல்ல. உங்களுடைய போட்டோக்களை தாண்டி சமுதாயத்துக்கு நன்மை தரக்கூடிய, சமுதாயத்துக்கு பாதிப்பு வரக்கூடிய எத்தனை செய்திகளை இன்ஸ்டாகிராம் நீங்க ஸ்டார்ட் பண்ணி சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு பாலஸ்தீனத்துல எத்தனை குழந்தை உயிரை விடுறான், எத்தனை குழந்தை பசியால சாகுறான், எத்தனை குழந்தை உடல் சதறி மரணிக்கிறாங்க. அதை பற்றிய செய்திகளை இன்ஸ்டாகிராம்ல நீங்க போட்டிருக்கீங்களா? உங்களுடைய போட்டோக்களை போடுங்க, நாங்க தப்பு சொல்லல. ஆனால் சமுதாயத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு செய்திகளை நீங்க போட்டிருக்கீங்களா என்பதை சிந்தித்து பாருங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கிறது, வாட்ஸ்அப் சேனலே இருக்கு ஜமாத்தின் சார்பாக. அதே
எனக்கு ஆங்கிலேயர்கள் கொடுத்த பட்டம் வேண்டாம்னு சொல்லி பிஏ படிப்பை பாதியிலே விட்டுட்டார். அதுக்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஆ சரி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பொறுத்தளவு இந்திய
அப்புறம் மருது சகோதரரை பத்தி இவ்வளவு கேட்டதுனால இந்த துணுக்கு ஒரு நிமிஷம் ஓடிச்சுல்ல. இதுல மருது சகோதரர் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர், அவருடைய பையன், அவரும் என்ன செய்யறாரு, கடுமையான ஒரு இது இன்னொரு நபரோட இவ்வளவு பேர் ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, ரெடியா இருந்தீங்களா?
இன்ஸ்பெக்டரு நாளைக்கு காலையில வர சொன்னாரு. நான் இன்னைக்கு நைட்டு பதினோரு மணிக்கே வந்திருக்கேன். ஏன் தெரியுமா? இப்ப மணி பதினொன்னு.
இதே அப்துல் காதரு நாளைக்கு நீ படிச்சு ஜட்ஜ் ஆயிட்டா உன்னை என்ன சொல்லுவாங்க எல்லாரும்? உண்மையிலே NEWS ஓடுது.
நீ எத்தனை படிக்கிறீங்க? உங்க டீச்சரு ஹோம்ஒர்க்லாம் எப்படி அனுப்புறாங்க?
ஷேக் ஹுசைன் என்று சொல்லக்கூடிய
போன்ல அனுப்புறாங்க. எப்படி? வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்ல தானே அனுப்புறாங்க. யார் அனுப்புறா வாட்ஸ்அப்ல? டீச்சர். டீச்சர் என்ன பண்றாங்கன்னா ஸ்கூல் ஹோம்ஒர்க்கை வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க. இப்ப வாட்ஸ்அப்ன்றது என்னது? Social media. அந்த சோசியல் மீடியால ஹோம்ஒர்க் அனுப்பப்படுகிறது. அதே வாட்ஸ்அப்ல நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. இப்ப நம்ம எங்க செய்யணும்னா அந்த வாட்ஸ்அப்பை நல்ல விஷயங்களுக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்வது அப்படின்னு பார்க்கணும், அப்படிதானே? ரைட். அதே மாதிரி முகநூல் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. முகநூல் என்ன? பேஸ்புக். பேஸ்புக்ல மோசமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பேஸ்புக்ல நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக முகநூல் பக்கம் இருக்கு. கிட்டத்தட்ட நாலு லட்சம் பேர் அதை வந்து ஃபாலோ பண்றாங்க. அப்ப நாலு லட்சம் பேர் ஃபாலோ பண்றதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு சகோதரி இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை கேட்கிறாங்க.
பேசப்படக்கூடிய இன்றைய பாட பாட புத்தகம் பாட புத்தகம் மருது சகோதரரை பத்தி படிக்கிறோம். எங்கேயாவது ஷேக் ஹுசைனை பத்தி படிக்கிறீங்களா? படிக்கிறது இல்ல.
சுபு தொழுகைக்கு நேரமாச்சு, எந்திரிங்க.
அப்ப இதுல இருக்கக்கூடிய அரசியல் நம்ம தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு முஸ்லிம்களுடைய அந்த தியாகம் என்பது
நான் கத்துனதை கேட்டு லைவ்ல பாத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் பயந்துட்டாங்க.
கொடுமையானது தெரியுமா? சங் பரிவார கூட்டம் திட்டமிட்டு
ஆயிரத்துக்கு மேல லைவ் பாத்துட்டு இருக்காங்க.
நம்முடைய இளைஞர்கள்
என்ன நட்ட நடுராத்திரி எழுப்புறீங்க?
நடுராத்திரியா? இப்ப சுபு தொழுகைக்கு அழைக்கிற பாங்க சத்தம் காதுல கேட்கலையா?
கேட்டுச்சு. அது என்ன காலையில வாங்க சத்தம்? நான் அங்க இங்க மத்தியானம் சாயந்தரம் ராத்திரி கேட்டிருக்கேன். இந்த பக்கம் என்ன காலையில ஒரு தொழுகை இருக்கோ?
என்னது, இந்த பக்கம் காலையில ஒரு தொழுகையா? அப்ப நீ சரியா தொழ மாட்டியா?
அதெல்லாம் கரெக்டா தொழுதுருவேன். எங்க அத்தா கிட்ட கூட கேட்டு பாருங்க.
அப்ப வாங்க போவோம்.
என்ன தொழுகை கூப்பிடுறீங்க?
காலத்திலிருந்து என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க என்பதை பற்றி சகோதரர் உங்களுக்கு விளக்குவார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு முதன் முதலாக நம்முடைய முன்னோர்கள் எந்த அளவிற்கு கண்டுபிடித்தார்கள் என்கிற வரலாற்று தரவுகளை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, கேமரா இன்றைக்கு ஆப்பிள் போனா இருக்கட்டும், எல்லாருடைய போன்லையும் கேமரா இருக்குது. ஐம்பது மெகா பிக்சல், அறுபது மெகா பிக்சல் சொல்லி மெகா பிக்சலோட அளவு கூடிக்கொண்டே இருக்கு. ஆனால் முதன்மையாக கேமராவுக்கான அடித்தளமிட்டது யாருன்னு சொன்னா அல் ஹாத்தாம் என்று சொல்லக்கூடிய
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக சாலையில் வேண்டாம் சாகச பயணம் என்கின்ற இந்த கண்காட்சி அரங்கம் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த கண்காட்சி அரங்கத்தின் வாயிலாக இன்றைய இளைஞர்கள் அறியாமையின் காரணமாகவும் மார்க்க ஞானம் இருக்கக்கூடிய கண்காட்சியை பார்வையிட்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக இருக்கக்கூடிய சாலையில் வேண்டாம் சாகச பயணம் என்கின்ற இந்த கண்காட்சி அரங்கத்தை பார்வையிட்டு பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொசிஷன் பண்றீங்க. இந்த கண்காட்சி அரங்கம் என்பது
الله أكبر الله أكبر.